முல்லை பெரியாறு காவிரி விவகாரத்தில் சட்ட ரீதியாக தான் போராட வேண்டும் என முன்னாள் காங்கிரஸ் மாநில தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அலங்கரித்து வைக்கப்பட்ட நேருவின் படத்திற்கு முன்னாள் காங்கிரஸ் மாநில தலைவர் திருநாவுக்கரசர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், நதிநீர் பிரச்சனையில் மத்திய அரசு நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அணை குறித்த பிரச்சனையை சட்ட ரீதியாக தான் பேச வேண்டுமே தவிர கூட்டணி ரீதியாக பேச வேண்டிய விஷயம் இல்லை என கூறினார். மேலும் ஜெயலலிதா குறித்த அண்ணாமலையின் கருத்துக்கு ஜெயலலிதா கடவுளை வணங்குபவர்தான் என்றும் கடவுளை வணங்குபவர்கள் மதவாதிகள் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
மாற்றி மாற்றி அது எந்த மாநிலமாக இருக்கட்டும், இப்போ அண்டை மாநிலம் இங்கே மட்டும் இல்லை, பல்வேறு மாநிலங்களுக்கு இடையில், வட மாநிலங்களில் கூட ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில வந்து தண்ணீர் தாவா பிரச்சனைகள் இருக்குது. அது வந்து அலையன்ஸை வச்சு பேச்சுவார்த்தை மூலமாக இல்லை, சட்ட ரீதியாக. அதுக்குத்தானே நடுவர் மன்றம் இருக்குது, ஆணையங்கள் இருக்குது, உச்சநீதிமன்றம் இருக்குது, மத்திய அரசு இருக்குது. இவங்க மூலமாக தான் நிவாரணம் பேச முடியுமே தவிர கட்சி கட்சி பேசுகிற விஷயம் கிடையாது அது. அல்ல ரெண்டு முதலமைச்சர்கள் பேசுகிற விஷயம் கிடையாது அது. அதனால் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அனுமதி இல்லாமல் கட்டப்படுகிற அணைக்கட்டுகளுடைய ஆரம்பத்தை தடுத்திட வேண்டும்.